கேரள மாநிலம் வயநாடு என்று சொல்லக்கூடிய இயற்கையினுடைய அழகால் போர்த்தப்பட்ட மிக அற்புதமான ஒரு பூமி. இரவிலே தூங்குகிறார்கள். மறுநாள் காலையில் கிட்டத்தட்ட இப்பொழுது வரை 600 நபர்களினுடைய பிணங்கள் எடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் 500 நபர்கள் காணாமலேயே இருக்கிறார்கள். எங்கே இருக்கிறார்கள் என்று கூட தெரியவில்லை. பொதுவாக நிலச்சரிவை பற்றி படித்தவர்களுக்கு தெரியும், ஒரு 300 மீட்டர் 400 மீட்டர்களுக்கு மத்தியில் தான் நிலச்சரிவுகள் நடக்கும். ஆனால் கிலோமீட்டர் கணக்கில் நடக்கும். 7 கிலோமீட்டர் 8 கிலோமீட்டராக நிலச்சரிவுகள். இன்னும் கூட சந்திக்க முடியாத மலை பிரதேசங்கள் என்று இருக்கக்கூடிய பகுதிகள் இன்னும் போகவே முடியல. பாலம் உடஞ்சிட்டு போகவே முடியல. அங்கே என்ன நடந்திருக்குன்னே தெரிய முடியாத அளவிற்கான பல பாதிப்புகள். கண்ணீரோடி மதங்களை கடந்து முஸ்லீம்களும் மரணித்திருக்கிறார்கள், ஹிந்து பெருங்குடி மக்களும் மரணித்திருக்கிறார்கள். எல்லோரும் ஏதோ ஒரு பார்ப்பதற்கு சக்தி இல்லாத ஒரு சூழல் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை காண வைத்திருக்கிறார். அல்லாஹ் நமக்கு உணர்த்துகிறான், இது போன்ற அழிவுகள் எங்கோ இல்லை, உங்களையும் இது போன்ற அழிவுகளை பிடிப்பதற்கு அல்லாஹ் ஆற்றல் உடையவன். அஃப அமீன மக்ரு, அல்லாஹ் குர்ஆன்ல கேட்பான், என்ன நம்பிக்கையில் உறங்குகிறீர்கள்? அல்லாஹ் கேட்பான். செத்து விட மாட்டோம், அழிந்து விட மாட்டோம் என்ற நம்பிக்கையில் நீங்கள் உறங்கிக் கொண்டிருக்கிறீர்களா என்று அல்லாஹ் கேட்பான். ஆதலால் என் அன்பு சகோதரர்களே, இது போன்ற நேரங்களில் மதங்களை கடந்து அதிகம் அதிகம் மனிதநேய உதவி செய்வதற்கு நாங்கள் பாத்தியப்பட்டிருக்கிறோம். அந்த சமூகத்திற்காக பிரார்த்திப்பது. இரவு நேரத்தில் துபாயில் கணவர் என்ன செய்கிறாரு, மனைவி பிள்ளைகிட்ட வீடியோ காலில் பேசுகிறாரு. மறுநாள் பார்த்தா எல்லாருமே அம்மா இறந்துட்டு மனைவி, ஒரே குடும்பத்தில் 16 நபர்கள், ஒரே ஒரு நபர் மட்டும் இப்போ துபாயில் வந்து நிற்கிறாரு. தான் உறவு இல்லை, தான் கட்டிய வீடு இல்லை, தான் சேமித்த சேமிப்புகள் இல்லை, தன்னை பெற்றெடுத்த தாய் இல்லை, தான் பெற்றெடுத்த குழந்தை இல்லை, தன்னுடைய மனைவி இல்லை, எதுவுமே இல்லை, ஒற்றை மனிதனாக தனியாக நிற்கிறார். இப்படித்தான் வயநாட்டினுடைய பல நூறு குடும்பங்களினுடைய நிலைமை இப்படித்தான் இருக்கிறது. ஆதலால் அன்பு சகோதரர்களே, இந்த சோதனையிலிருந்து அந்த மக்கள் மீண்டு வருவதற்காக இப்பொழுது நாங்கள் செய்யக்கூடிய மிக முக்கியமானது என்ன? இந்த சோதனையிலிருந்து அந்த சமூகம் மீண்டு வருவதற்காக அதிகம் அதிகமாக அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திப்போம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அழகான ஒரு பிரார்த்தனையை கற்றுத்தந்தார்கள். ஒரு சோதனையில் சிக்குண்டால், ஒரு சோதனையில் மாட்டிக்கொண்டால், சோதனையில் சிக்குண்டவரை நீங்கள் பார்த்தால் அல்லாஹ்விடத்தில் இப்படி பிரார்த்தனை செய்யுங்கள்: அல்லாஹுவே, இந்த சோதனையிலிருந்து எங்களை மீட்டெடுத்தாயே, உனக்கே எல்லா புகழும், அவர்களையும் இந்த சோதனையிலிருந்து விரைவாக நீ மீட்டெடுப்பாயாக யா அல்லாஹ் என்று உங்களை காத்ததற்கு நன்றியும் செலுத்துங்கள். அந்த சோதனையில் சிக்குண்டவர்கள் மீண்டு வருவதற்காக பிரார்த்தனையும் செய்யுங்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இரண்டாவதாக அவர்களுக்கு தேவையான உதவிகள் மாஷா அல்லாஹ் கேரளாவை பொறுத்தவரையில் சொல்லித் தெரிய வேண்டிய அவசியமில்லை, கொட்டி கிடக்குகிறது. என்றாலும் கூட அந்த உதவிகள் போய் சேருவதற்கான சூழல் இல்லை. அரசாங்கம் இப்பொழுது என்ன செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால், அரசாங்கம் தான் இப்பொழுது முழுமையாக என்ன, அந்த இடமே ரொம்ப எப்பொழுது என்ன நடக்கும் என்று தெரியாத, பொதுவாக நிலச்சரிவு ஏற்பட்டது என்று சொன்னால் அடுத்தடுத்து தொடர்ச்சியாக நிலச்சரிவுகள் ஏற்படும். அதனால் அந்த இடத்தை இராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ளாக கொண்டு வந்து என்ன செய்கிறது என்று சொன்னால், சில தன்னார்வ அமைப்புகளுக்கு மட்டும் அனுமதி கொடுத்து என்ன செய்கிறது என்று சொன்னால், அரசாங்கத்தினுடைய நேரடி பார்வையில் அந்த இடம் கை கொண்டு வரப்பட்டு இப்பொழுது புதைந்திருப்பவர்களை மீட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதனால் நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? சும்மா இந்த அழுக்கு துணிகளை யாராச்சும் ஒருத்தர் கேட்கிறாருங்கிறதுக்காக வேண்டி நாம் இன்னைக்கு என்ன நம்மள்ட்ட ஒரு தவறான ஒரு எண்ணம் வந்துட்டுனா, நம்ம உடுத்து கிழித்த துணிகளை என்ன செய்கிறோம்? ஐயோ வயநாட்டில் வந்துட்டு நானும் உதவி செய்தேன், என்னப்பா உதவி செய்தாய்? நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பழசுகளை எல்லாம் இல்லை, முடிந்தால் சிறந்ததை கொடுத்து உதவியை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களும் பெயருக்காக பெறா. ஏதோ ஒரு சமூகத்தில் ஒன்று நடந்துட்டு அதனால நாங்களுக்கு அப்படி அல்ல, யாரும் அப்படி அல்ல. ஆனாலும் உணர்த்துவதற்காக சொல்கிறேன், வாங்கி சரியானவர்களிடத்திலே கொண்டு போய் சேருங்கள். சரியான ஒரு சூழலை, ஒரு கட்டமைப்பை உருவாக்கி அரசாங்க ரீதியாக என்ன செய்யுங்கள் என்று சொன்னால், காரணம் அது முழு கட்டுப்பாடும் இன்றைக்கு அரசாங்கத்தினுடைய கையில் இருக்கிறது. அதனால் கொடுக்கப்படக்கூடிய உதவிகள் சரியான அடிப்படை, நாங்களும் செய்தோம் என்பதற்காக அல்லாமல் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், சரியான உதவியை செய்ய வேண்டும், சரியானவர்களுக்கு செய்ய வேண்டும். இஸ்லாம் உதவி செய்வதற்கு ரெண்டு நிபந்தனைகளை சொல்கிறது. நாம் செய்யக்கூடிய உதவியும் சரியானதாக இருக்க வேண்டும், கிழிந்ததும் பொத்தலுமானது அல்ல. எப்படி நாம் உடுத்துவதை நாம் விரும்புவோமோ, நம்முடைய குழந்தைக்கு எப்படி போர்த்துவதை நாம் விரும்புவோமோ, அதுபோன்று சுத்தமானதை புதியதை கொடுக்க வேண்டும். இரண்டாவது, வாங்கக்கூடியவர்களும் சரியான இடத்திலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும். களத்திலே நிற்கிறோம் என்பதற்காக பேசக்கூடாது. இது மிக முக்கியம். அதனால் இந்த சூழல்களை புரிந்து கொண்டு முதன்மையாக நாம் என்ன செய்வோம்? அவர்களுக்காக அதிகம் அதிகமாக யோசிக்க முடியாத ஒரு சோதனையில் சிக்கொண்டிருக்கிறார்கள். பொதுவாக மரணம் என்பது, விபத்து என்பது பல்வேறு ரீதியாக வரலாம். யாருமே இல்லை, நான் மட்டும் நிற்கிறேன் என்றால் உலகத்தில் எப்படி இருக்கும் என்னுடைய மனநிலை? அப்படித்தான் அந்த வயநாட்டினுடைய மக்கள் இருக்கிறார்கள். இன்னும் குழந்தையை தேடக்கூடிய எத்தனையோ தாய்மார் இருக்கிறார்கள். தம் பிள்ளைக்கு என்ன இன்னும் புள்ள கிடைக்கல, எங்க புதஞ்சிருக்குன்னே தெரியல. இந்திய ராணுவ வீரர் சொல்கிறார், களத்தில் இருக்கும் பொழுது 40 கிலோமீட்டர்களுக்கு அப்பால் எல்லாம் பிணங்கள் கிடைக்கிறது, யோசிக்கவே முடியவில்லை, நிலச்சரிவில் இப்படி நடப்பதெல்லாம் மெராக்கல் என்று சொல்கிறார். ஆதலால் அதிகம் அதிகமாக அந்த சோதனையில் இருந்தவர்கள் வெளியே வருவதற்காகவும் பிரார்த்தனைகளை அதிகப்படுத்துவோம். உதவிகளை சரியானவர்களிடத்திலே, சரியான உதவியை சரியானவர்களிடத்திலே கொண்டு போய் என்ன செய்வோம், சேர்ப்போம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இது போன்ற சோதனையிலிருந்து எல்லா சமய மக்களையும் அல்லாஹ் பாதுகாக்கட்டும். நம்மையும் நம்முடைய ஊரையும் அல்லாஹ் எல்லா சோதனையிலிருந்தும் பாதுகாக்கட்டும். யாரெல்லாம் சோதனைகளில் வீழ்ந்து கிடப்பார்களோ அல்லாஹ் அவர்களை கரம் கொண்டு உயர்த்தி அவர்களினுடைய வாழ்க்கையில் இழந்ததை விட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சிறந்த ஒரு சூழலை அல்லாஹ் அந்த சமூகத்துக்கு ஏற்படுத்தட்டும். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் சும்ம பாரிக் அலா முஹம்மத் وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم ارض عن الخلفاء الراشدين المهديين أبو بكر وعمر وعثمان وعلي وسائر الصحابة كلهم أجمعين وأنا معهم بعفوك وكرمك وجودك وإحسانك يا رب العالمين. اللهم أعز الإسلام والمسلمين وأذل الشرك والمشركين فانصرنا على القوم الكافرين. اللهم انصر إخواننا المسلمين في غزة، اللهم ارحمهم، اللهم تقبل شهداءهم، اللهم اشف مرضاهم، اللهم عاف مبتلاهم، اللهم يسر أمورهم، اللهم ثبت أقدامهم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. اذكروا الله العظيم يذكركم واشكروه على نعمه يزدكم ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون.